Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். தேவனுடைய பிள்ளைங்கிறதுக்கு என்ன செய்யணும்? அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவி நமக்குள்ள உண்டாயிருக்கிறது. முன்ன அது இல்லை, இப்போ அது உண்டாயிருக்கிறது. இந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி என்பது என்ன? புத்திர சுவிகாரத்தின் ஆவி என்று சொல்கிறது ஆவியானவரே அப்படி அழைக்கப்படுகிறார். அவர் ஏன் புத்திர சுவிகாரத்தின் ஆவினா, அவர் நம்மை புத்திரர்கள் என்கிற அறிவுக்குள்ளாக நம்மை நடத்துகிறார். நாம் தேவனுடைய புத்திரர்கள் என்கிற அறிவுக்குள்ளாக நம்மை நடத்தி நம்மை அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிறார். யாரும் வந்து நீ ஒன்றும் தேவனுடைய பிள்ளை இல்லைன்னு சொல்லிட முடியாது. சாத்தான் வந்து இதை சொல்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுறான் பாருங்க. சில நேரத்தில் வந்து நீ ஒன்றும் தேவனுடைய பிள்ளை இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்கிற பாரு, உன் வாழ்க்கையும் இதையும் பாரு, எவ்வளோ மோசமாக இருக்குது, நீ தேவனுடைய பிள்ளையா அப்படின்னு சொல்லி ஏதோ சின்ன தப்பு செஞ்சவொடனே பிசாசு வந்துடுவான் பாருங்க. வந்து நீ எல்லாம் தேவனுடைய பிள்ளையா? இது இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க நீ தேவனுடைய பிள்ளையா அப்படின்னு. நான் சொல்லுகிறேன். அதனால தான் என்ன பண்ணிட்டார் அவரு, வேற யாரையும் சர்டிஃபிகேட்டாக வைக்கல, உள்ள அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு உள்ளே கொடுத்திருக்கிறார். இந்த ஆவியை குறித்து கலாத்தியர் 4க்கு போங்க திருப்பி. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். நான் சொன்னேன் இல்லையா, அது ரொம்ப முக்கியமான வசனம். இந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி இயேசுவினுடைய ஆவி என்று இங்கே சொல்லப்பட்டிருக்குது. அதாவது இயேசுவை அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணின அதே ஆவியை தான் நமக்கு உள்ள அனுப்பியிருக்கிறார். பாருங்க, 6ஆம் வசனத்தில் பாருங்க. மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். என்ன ஆவி நமக்குள்ள இருக்குது? குமாரனுடைய ஆவி. இயேசு தேவனுடைய குமாரன். அவர் எந்நேரமும் அவர் அப்பா பிதான்னு தான் கூப்பிட்டு இருந்தாரு. அந்த குமாரனுடைய ஆவியை, அதே ஸ்பிரிட், அந்த குமாரனுடைய அதே ஆவியை யாருக்குள்ள அனுப்பிச்சிருக்காராம்? நமக்குள்ள அனுப்பியிருக்கார். ஏன்? நாம பிள்ளைகள். அவர் எப்படி தேவனுடைய குமாரனா இருந்தாரோ அதுபோல நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆகவே நாம் அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிட வேணும். அவர் எப்படி பிதாவினிடத்தில் வந்தாரோ, கேட்டாரோ, பெற்றுக்கொண்டாரோ, ஐக்கியத்தில் வாழ்ந்தாரோ, அதுபோல நாமும் வந்து அப்படி வாழ வேண்டும் என்பதற்காக தம்முடைய குமாரனுடைய ஆவியே நமக்கு கொடுத்திருக்கிறாராம்.
இதனுடைய மேன்மையை கொஞ்சம் கவனிக்க வேணும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் யாரும் வந்து பிதாவே என்று சொல்லி தேவனை அட்ரஸ் பண்ணதே கிடையாது, கூப்பிட்டதே கிடையாது. அவங்கெல்லாம் எப்படி ஜெபம் பண்ணாங்க? ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, வானத்தையும் பூமியை உண்டாக்குன தேவனே, வானங்களை விரித்த தேவனே, சூரியன் சந்திரன் நட்சத்திரம் தொங்க விட்ட தேவனே, அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் பிதாவேன்னு மட்டும் வராது. என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லி அவரை வர்ணிக்கணுமோ வர்ணிப்பாங்க. ஆனால் அந்த பிதாவேன்ற இந்த ஒரு சிம்பிள் அப்பா பிதாவே என்கிற வார்த்தையெல்லாம் வரவே செய்யாது. அப்பேற்பட்ட உலகத்தில் இன்னும் கேட்டால் யாராவது பிதாவேன்னு கூப்பிட்டா அந்த ஆள் மேலே கோபம் வந்துடும் அவங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் விளையாடுறியா நீ, அவ்வளோ பெரிய கடவுளை வந்து பிதாவேன்னு கூப்பிடுறியா நீ, அண்ணா உங்கள் அப்பாவா, உனக்கு அவ்வளோ இளக்காரமாக இருக்கா கடவுளை பார்த்தா? அவர் என்ன உனக்கு தகப்பனா? சும்மா சிம்பிளாக வந்து இப்படி கூப்பிடுற, அவர் எவ்வளோ பெரிய வானத்தை பூமி உண்டாக்குன கடவுளை நீ வந்து பிதாவேன்னு கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கோபம் வந்துடும் பாருங்க. அதனால தான் இயேசு மேலே ரொம்ப கோபம். இவர் அவரை பிதா பிதான்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு, அப்பா பிதான்னு வேற கூப்பிடுறாரு, ரொம்ப க்ளோஸ் நெருக்கமாக இருக்கிற மாதிரி காமிக்கிறாரு. அதில் அவங்களுக்கு வந்து ஒரே வெறுப்பு இவர் மேலே. ஆனால் அந்த சீஷர்கள்லாம் கூட கொஞ்ச நாள் சந்தேகமாக பார்த்துருப்பாங்க, என்ன இவர் கடவுளுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறாரு, அப்பா பிதாவேன்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு, அவ்வளோ பெரிய கடவுள் இந்த மாதிரி கூப்பிடலாமான்னு. ஆனால் கொஞ்ச நாள் பொறுத்து அவங்களுக்கு அறிவு வந்துருச்சு பாருங்க. இல்லை இல்லை, இவருக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு விசேஷ தொடர்பு இருக்குது, அவர் தகப்பன் இவர் பிள்ளை, அதனால தான் இவர் அவ்வளோ நெருக்கமாக கூப்பிடுறாரு. இவர் அவர் அப்பான்றாரு, அவர் வந்து மகனேன்றாரு. அந்த அளவுக்கு இங்கே ஏதோ இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட வந்து மொல்லமாக கேட்குறாங்க, எங்களுக்கு ஜெபம் பண்ண கற்றுத்தாரோம்னு. அப்பதான் சொல்றாரு, இப்படி ஜெபம் பண்ணுங்க, பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே. ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, பிதாவேன்னு வாயில வர வைக்கிறாரு அவங்களுக்கு. பரமண்டலம் இருக்கிற எங்கள் பிதாவே, எனக்கு மட்டும் பிதா இல்லப்பா, அவரு உனக்கும் பிதா, நீயும் பரமண்டலம் இருக்க எங்கள் பிதாவேன்னு சொல்லி ஜெபம் பண்ணலாம். நான் மட்டும் இல்லை, நீயும் தேவனுடைய பிள்ளைதான், நீயும் ஜெபம் பண்ணலாம்னு சொல்லி அவனுக்கு கத்து தர்றாரு. எவ்வளவு பெரிய ஒரு காரியம் பாருங்க. அப்ப இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேணும். அப்ப நான் சொல்றேன், அதே ஆவி, அந்த குமாரனுடைய ஆவி, இயேசு அவர் அப்பா பிதாவென்று கூப்பிட்டு வந்தார் பாருங்க, அந்த குமாரனுடைய ஆவி, அவருக்குள்ள இருந்த அதே ஆவி, அப்படி கூப்பிடுகிற அந்த ஆவி, அதே ஆவியை தான் நமக்குள்ள என்ன பண்ணி இருக்கிறாராம், அனுப்பி இருக்கிறார். அப்ப நான் சொல்லுகிறேன், ஏன் அனுப்புனார்? அவருக்குள்ள அந்த குமாரனுக்குள்ள இருந்த ஆவியை நமக்கு ஏன் அனுப்புனாரு? அப்பா பிதாவேன்னு அவர் கூப்பிட்டு இருந்தாரு, அதே ஆவியை நமக்குள்ள ஏன் அனுப்புனாரு? நாமும் அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படியா தான் அப்படி அனுப்பிச்சார். இருக்கீங்களா? நீங்களும் நானும் கூட அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படியா தான் அனுப்பிச்சார். ஆகவே நான் சொல்லுகிறேன், வேத வசனத்தின் அடிப்படையிலே நான் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணுகிறேன் உங்களுக்கு, நாம் தேவனுடைய குடும்பத்திலே ஒரு அங்கத்தினராக இருக்கிறோம். நமக்கு தேவனுக்கு முன்பாக ஒரு ஸ்தானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சில உரிமைகள் ஸ்லாக்கியங்கள் கொடுக்கப்படுகிறது. அந்த குடும்பத்திலே அவர் தகப்பனாய் இருக்கிறார், நாம் பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருடைய குமாரனுக்கு எந்த ஸ்தானமும் மரியாதையும் அந்தஸ்தும் கொடுக்கப்பட்டதோ அந்த குடும்பத்திலே அதே ஸ்தானமும் அந்தஸ்தும் மரியாதையும் நமக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் அந்த குமாரனுடைய ஆவியே நமக்கும் கொடுத்திருக்கிறார்.
அப்பா பிதான்னு கூப்பிட்டுட்டு இருந்த அந்த குமாரனுடைய ஆவியை நமக்கு ஏன் கொடுத்தாரு? ஏன்னா அவருக்கும் நமக்கும் இனிமே பெரிய வித்தியாசம் கிடையாது. அவர் எப்படி அவருடைய குமாரனோ அதுபோல நாமும் அவருடைய குமாரர்களும் குமாரத்திகளுமாய் இருக்கிறோம். அவருடைய ஜெபத்தை எப்படி கேட்டாரோ அதே போல் நம்முடைய ஜெபத்தையும் கேட்கிறார். அவர் கூப்பிடும்போது எப்படி செவி கொடுத்தாரோ அதே போல் நாம கூப்பிடும்போதும் அவரே செவி கொடுக்கிறார். இதை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியமே மாற்றப்படுகிறது. நிறைய பேர் பாருங்க, ஆவிக்குரிய ஜீவியத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க, பிள்ளைகளாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிள்ளைகள்னா என்னங்கிற அந்த அறிவு பூரணமாக உள்ள இன்னும் வரலை. பிள்ளைகள்னா என்ன, நான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறேன், எந்த விதத்தில் நான் பிள்ளை, எனக்குள்ள என்ன இருக்குது? இயேசுவுக்கு எனக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இயேசுவும் அவர் அப்பான்னு கூப்பிட்றார், நானும் அவரை அப்பான்னு கூப்பிட்றேன். அவர் கூப்பிடும்போது எப்படி கேட்டாரோ அதே போல் நான் கூப்பிடும்போதும் கேட்கிறார் என்கிற அறிவு ஒருவனுக்குள்ளே வந்துருச்சுன்னு சொன்னால் அவனை தோற்கடிக்க முடியவே முடியாது. பாருங்க, இதை கேட்டு அறிந்து கொள்ள அந்த காலத்தில் நான் ஒரு புக்கு படித்தேன் பாருங்க, the father fact அப்படின்னு, பிதா என்கிற உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஃபாதர் ஃபேக்ட் ஒரு சின்ன இப்படி நீளமாக இருக்கும் பாருங்க ஒரு புக்கு, கொஞ்சம் பேஜஸ் தான். என்ன மாதிரி எழுதிருந்துச்சு அதில். அதை வாசித்த உடனே அவ்வளோ சிம்பிள் சத்தியம், ஆனால் எனக்குள்ளே அது அப்படியே பயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சது. ஏன்னா நான் இன்றைக்கு போதிக்கிறேன் பாருங்கள், அப்படிப்பட்ட காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருந்தது. நான் எப்படி கடவுளுடைய பிள்ளையாக இருக்கிறேன், பிள்ளையாக இருக்கிறதுனா என்ன, நான் எப்படி அறிந்து கொள்ளலாம் பிள்ளையாக இருக்கிறேன் என்று. அது மட்டும் இல்லாமல் நான் பிள்ளையாக இருக்கிறதுனால எனக்கு என்ன ஸ்லாக்கியங்கள் பாக்கியங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என் ஜெபம் எப்படி கேட்கப்படுது, எப்படி இயேசு கூப்பிடும்போது அவருக்கு செவி கொடுத்தார், அதுபோல் நான் கூப்பிடும்போதும் செவி கொடுக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் அங்கே தான் பாருங்க கற்றுக்கிட்டேன். இந்த ஃபாதர் ஃபேக்ட்ன்றது புஸ்தகம் எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி. ஏன்னு சொன்னால் நான் புரிந்து கொண்டேன், பிதா என்னை நேசிக்கிறார். யோவான் 16ஆம் அதிகாரத்தில் சொல்றார், நீங்கள் இனி எங்கிட்ட வர வேண்டியதில்லை. இயேசு சொல்றாரு, இனி நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேளுங்கள், அவரே உங்களுக்கு செய்வார். ஏன்னா அவரே உங்களை நேசிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு தரப்படும். ஏன்னா அவரே உங்களை நேசிக்கிறார். அவரே உங்களை நேசிக்கிறதுனால விளங்கிடுச்சு. அவரே இப்படியே போய் நாடெல்லாம் விளங்கிடுச்சுன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? விளங்க போது பாருங்க, விடுறது இல்லை, விளங்குற வரைக்கும் விடுறது இல்லை. அவரே உங்களை நேசிக்கிறார். நீ யாரா இருந்தாலும் சரி, நேற்று ரட்சிக்கப்பட்ட ஒரு சாதாரண ஆளாக இருந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கு, நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கையை வைத்திருக்கிறீங்களா? ஆண்டவரை ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? நான் சொல்றேன், அவரே உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களுடைய பரலோக பிதா, நீங்கள் அவருடைய பிள்ளை. நீங்கள் அவரிடத்துல போகலாம், நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஒண்ணுமே கிடையாது. அவர் சொல்றாரு, யோவான் 17ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு பாருங்க, இங்கிலீஷ்ல எப்படி வருது, Father, that they may know that you love them the same way that you loved me. என்னை எப்படி நேசித்தீரோ அதே போல அவர்களையும் நேசிக்கிறீர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும்னு ஜெபம் பண்றார் சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி.
என்ன ஜெபம் பண்றாரு? பிதாவே, இந்த ஆளுகளுக்கு வழங்கட்டும், என்னை எப்படி நேசிக்கிறீரோ அது போலவே தான் அவங்களையும் நேசிக்கிறீர். எனக்கு எப்படி பதில் கொடுத்தீரோ அது போல தான் அவங்களுக்கும் பதில் கொடுப்பீர். நான் எப்படி உம்முடைய பிள்ளையோ அதுபோல இவர்களும் உம்முடைய பிள்ளை என்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று ஜெபம் பண்றாரு. எப்பேற்பட்ட ஒரு ஜெபம் பாருங்க. அந்த ஜெபத்தை பற்றி ஒரு பெரிய பிரசங்கம் பண்ணலாம். அறிந்து கொள்ளட்டும்னு ஜெபம் பண்றாரு. ஆனால் இன்னைக்கு 2000 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நிறைய கிறிஸ்தவர்கள் அதை அறிந்து கொள்ளவில்லை. அறிந்து கொள்ளவில்லை என்கிறது தான் உண்மை. எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு பாருங்க, ஆனால் நிறைய பேர் இதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். வளர வேண்டும். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அந்த லெவலுக்கு வந்துட்டோம். தேவகுமாரனாகி இயேசு அவருடைய லெவலுக்கு நாம வந்துட்டோம். அவர் பிள்ளை எப்படியோ அதே போல நாமும் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று வேத வசனம் சொல்லுது. இன்னொரு வசனம் சொல்லுது பாருங்க. எபிரேயர் 2ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க, ஒரு வசனம் பார்ப்போம். 11ஆம் வசனம். எப்படி எனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களுமாகிய யாவரும். பாருங்க, பரிசுத்தம் செய்கிறவர் யாரு? தேவன். பரிசுத்தம் செய்யப்படுகிறவர் யாரு? நாம. யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். நாம அவரு எல்லாம் வந்து என்ன, ஒரே தகப்பனுக்கு பிள்ளைகளாயிருக்கிறோம். அதான் அங்க அர்த்தம். ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களும் எல்லாம் என்ன, ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள்னா ஒருவரால் பிறந்தவர்கள் அல்லது ஒரு தகப்பனுக்கு பிள்ளைகள். இது நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படாமல். இயேசு வந்து நம்ம சகோதரர் என்று சொல்ல வெட்கப்படாமல், அவர் சகோதரர் நம்ம அழைக்கிறார் பாருங்க. இந்த உலகத்தில் யார் யாரையோ சகோதரர்னு சொல்றதுல பெருமைப்படுறோம் நம்ம. யாராவது ஒரு கொஞ்சம் பவர்ஃபுல் ஆளாக இருந்தால் அவர் எங்கள் பிரதர் தான், பக்கத்து ஊருக்காரனாக இருப்பான், எங்கள் பிரதர் தான்றோம். உடனே மடார்னு எதையாவது ஒன்று சொல்லி காரியத்தை சாதிச்சுக்குவோம். சும்மா கேள்விப்பட்டிருப்போம் லேசா. அவர் எங்கள் தாத்தாவுக்கு சித்தப்பாவுக்கு மாமாவுக்கு ஒன்று விட்ட சகோதரன் அப்படி வருவோம், இப்படி வரும். இது ரொம்ப முக்கியம்னு நினச்சி நான் சொல்லுகிறேன், தேவகுமாரனாகி இயேசுவே நம்மை சகோதரர் என்று அழைப்பதிலே வெட்கப்படாமல் இருக்கிறார். அவர் நம்முடைய சகோதரன் அழைக்கிறார். அப்ப நான் சொல்லுகிறேன், நீங்கள்லாம் அவருக்கு பிரதர் அண்ட் சிஸ்டராக இருக்கிறீங்க. சகோதரிகள் இல்லைன்னு கோச்சிக்காதீங்க. அங்கே போட்டுங்க சகோதரிகள்னு, உங்களுக்கு சேர்த்து தான் அங்கே சொல்லி இருக்குது. விட்டுட்டாங்களேன்னு யோசிக்காதீங்க, எல்லாம் இன்க்ளூடடு. அப்ப சகோதரர்கள் எல்லாம் சொல்லுங்க, நான் இயேசுவுக்கு சகோதரன், தேவனுக்கு பிள்ளை, நானும் அவரும் ஒரே தகப்பனிடத்திலிருந்து உண்டாயிருக்கிறோம். தான் வேத வசனத்தின் சத்தியம். அடுத்த வசனம் பாருங்க. உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து, மறுபடியும் சொல்றார், என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன் என்றும் நான் அவரிடத்தில் நம்பிக்கையாக இருப்பேன் என்றும் இதோ நானும் தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்று சொல்லி இருக்கிறார். சகோதரன் மட்டும் இல்லை, என்ன சொல்றார்? தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளைகள் என்று சொல்லியிருக்கார். அப்ப பாருங்க, சகோதரர் பிள்ளைகள் என்று வேத வசனம் சர்வசாதாரணமாக வெட்கப்படாம இயேசுவே நம்மை அழைக்கிறார். நாமே அழைக்கிறதுக்கு அவ்வளவு சந்தேகப்படுறோம். நமக்கு ஏன் அவ்வளோ கஷ்டமா இருக்குது? நான் தூசி, நான் குப்பை, ஒருத்தர் சொல்ல நான் ஆண்டவருக்காக கழுதையாயிடுறேங்க, இயேசுவை சுமக்கிற கழுதையாக வேணாம், பிள்ளையாகுங்க. கழுதையாறு தான் முக்கியம். ரொம்ப இதில் ரொம்ப ஈடுபாடு பாருங்க. நான் ஆண்டவருக்காக ஆண்டவரை சுமக்கிற கழுதையாரும், கழுதையெல்லாம் ஆக வேணாம், தேவனுடைய பிள்ளைகளாயிருங்கள். இருக்கீங்களா? நிறைய பேர் கழுதையாகிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பிள்ளைகள் என்ற அறிவு வரட்டும். நான் பிள்ளை, நான் பிள்ளை. எல்லாரும் சொல்லுவோம், நான் தேவனுடைய பிள்ளை.